Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு விஜயா கிட்ட மீனா அவரை வராததுனால நானும் வர மாட்டேன்னு சொல்றாங்க. விஜயா அது சபையில சொல்லி தடை போட போறியான்னு கேக்குறாங்க. அவரு எல்லாமே சரியாதான் பண்ணுவாருன்னு மீனா சொல்றாங்க. விஜயா உன் தம்பி கைய உடைச்சானே அது மாதிரியா, அவன் அங்க வந்து ஏதாவது பண்ணா நான் பொல்லாதவள ஆயிடுவேன்னா அவன்கிட்ட சொல்லி வைன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் மீனா முத்துக்கிட்ட அங்க நீங்க அமைதியா இருக்கணும், எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் ரோஹிணி முத்துவை தூண்டி விட்டா போதும், ஏற்கனவே ஸ்ருதி குடும்பம் அவன் மேல கோவமா இருக்காங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனை பெருசாகும், அப்போ எங்க அப்பாவை நான் கூப்பிட முடியாதுன்னு நான் சொல்லிடுவேன்னு பிளான் பண்றாங்க. அண்ட் ரோஹிணியை பார்க்க அவங்க அம்மா வராங்க. அப்போ ரோஹிணி கிட்ட உன்னோட முதல் கல்யாண தாலி வீட்டுல இருந்துச்சு, அதை வச்சுதான் பணம் எடுத்துட்டு வந்தேன்னு கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல விஜயாவும் வராங்க. அப்ப ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு ஃபேஸ் மாஸ்க் போட்டு மறைச்சிடுறாங்க. அண்ட் விஜயா கிட்ட அப்பா பணம் அனுப்பி வச்சிருக்காருன்னு கொடுக்குறாங்க. அண்ட் அப்பா வருவாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது. அண்ட் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாக இருக்கு. அதுல முத்துவும் மீனாவும் ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ ஸ்ருதியுடைய அப்பாவும் அம்மாவும் பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ட் முத்து கையை அடிக்கிற மாதிரி எடுத்துட்டு போய் கும்பிடுறாரு. அண்ட் முத்துவோட அப்பா பக்கத்துல ஒருத்தர் வந்து உட்கார்றாரு. அப்ப முத்துவுடைய அப்பா மேல ஷூ படுற மாதிரி காலாட்டுறாரு. அத ஸ்ருதியுடைய அப்பா பார்த்து சந்தோஷப்படுறாரு. அண்ட் இதை முத்து பாக்குறாரு. இதுதான் நெக்ஸ்ட் வீக்குக்கான எபிசோட வரப்போகுது.